வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ஒரு ஃபண்டினுடைய டீட்டெயிலை பற்றி. எதுக்காக இதை கொடுக்குறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் ஒருவர் வந்து ஒரு 1 லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருந்தாருன்னா அது கரண்ட்டாக வந்து 3 கோடியே 21 லட்சத்திற்கும் அதிகமாக உள்ளது. இந்த ஃபண்டினுடைய பெயர் வந்து Nippon India Growth Fund. இதற்கு முன்னால் இது வந்து ரிலையன்ஸ் க்ரோத் ஃபண்டுன்னு அழைக்கப்பட்டது. அது சப்ஸ்கிவெண்ட்டாக Japan based Nippon Life take over பண்ணவும் now it is called Nippon India Growth Fund. இந்த ஃபண்டு ஆரம்பித்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா 8/10/1995, சுமார் 28 வருடங்களுக்கு முன்னால். ஃபண்டு ஆரம்பித்த பொழுது ஒரு யூனிட்னுடைய விலை வந்து 10 ரூபா. இப்போ கரண்ட்டாக ஆஸ் we speak ஜனவரி 2, 2024-இல் இந்த ஃபண்டினுடைய ஒரு யூனிட்டின் விலை வந்து 3216 ரூபா 60 காசு. 10 ரூபாய்க்கு வாங்கினது இன்னைக்கு 3216 ரூபா 60 காசாக இருக்குது. ஸோ அப்படிங்கையில் வந்து நீங்கள் அந்த ஃபண்டு ஆரம்பித்த பொழுது ஒருவர் வந்து ஒரு 1 லட்சம் ரூபா போட்டிருந்தாருன்னா அதனுடைய இன்னைக்கு மதிப்பு வந்து 3 கோடியே 21 லட்சத்திற்கும் மேல். டு பி எக்ஸாக்ட் 3,21,66,034 ரூபா. ஸோ இப்போ இதை ஏன் நம்ம இங்கே சொல்ல வர்றோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கூட்டு வட்டியின் மகிமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத காமிக்கத்தான். இப்போ 1995க்கு அப்புறம் எத்தனையோ தடவை இந்தியாவில் பிரச்சனை வந்துச்சு, எத்தனையோ பிரதம மந்திரிகள் மாறினாங்க, எவ்வளவோ இன்னும் ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு, நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் இருந்துச்சு, சுனாமி மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருந்துச்சு, கொரோனா இருந்தது, வேர்ல்டு ஃபினான்ஷியல் கிரைசிஸ் இருந்துச்சு 2008இல் 7-8இல். இது மாதிரி பல நிகழ்வுகள், பல பிரைம் மினிஸ்டர் மாறியாச்சு இந்தியாவில், உலகம் பூரா இன்னும் ஜாகிரபியில் எவ்வளோ சேஞ்சஸ் வந்திருக்கு. இவ்வளவு நடந்த பிறகும் இன்னும் நம்மளுடைய மதிப்பு வந்து கிட்டத்தட்ட 321 மடங்காக இருக்குது. 1 லட்ச ரூபா போட்டது இன்னைக்கு 321 லட்சத்திற்கும் அதிகமாக இருக்கிறது. அப்படிங்கிறத 321 மடங்கு. ஜென்ரலாக வந்து இது பெர்சன்டேஜில் சொன்னோம்னா இன்னும் எக்கச்சக்கமாக போகும். ஆனால் நம்ம மக்கள் வந்து ஒரு 10% 20% கிடைச்சாவே ட்ரேடர்ஸ் வந்து குஷி ஆயிடுறாங்க. இன்னும் நிறைய பேர் கொஞ்சம் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்னு சொல்கிறாங்க, ஒரு 50% 70% கிடைச்சா அவங்க இன்னும் சந்தோஷப்பட்டுறாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து 321 மடங்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எக்ஸாக்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா 32,100%. ஸோ 32,100% வந்து இது வந்து உயர்ந்திருக்கிறது. ஸோ இப்போ லாங் டேர்மில் இருக்கவங்களுக்கு always the markets will reward. ஏன்னா இது வந்து இது ஷார்ட் டேர்மில் வந்து நிறைய பேர் போட்டு ஐயோ ஏறிடுச்சு 50% ஆயிடுச்சு நான் எடுத்துறேன், அல்லது ஒரு 100% ஆயிடுச்சு எடுத்துறேன், எனக்கு இந்த தேவை இருக்குது அந்த தேவை. இப்போ இது நம்ம சொல்கிறது வந்து 1 லட்சம் போட்டு 3 கோடி 21 லட்சமாக இருக்கிறது வந்து அந்த பணத்தை போட்டுட்டு எடுக்காமல் இருந்தவங்களுக்கு. இதுக்கு இன்பிட்வீன் இந்த 3000 200 சொச்ச ரூபா நம்ம பார்க்குறோம். பட் இதற்கு முன்னால் அது 1500 ரூபாயில இருந்திருக்கு, 1000 ரூபாயில இருந்திருக்கு, 800ல இருந்திருக்கு, 400ல இருந்திருக்கு. ஸோ ஆரம்பித்த காலங்களில் 10 ரூபா, 8 ரூபா, இன்னும் 15 ரூபா, 20 ரூபா இது மாதிரிலாம் இருந்திருக்கு. பட் இந்த யூனிட்னுடைய விலை வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. So long term you will always be a winner in mutual funds. But however, as per regulations, mutual funds are subject to market risk. So நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு கரெக்டான ஆலோசகரை பார்த்து அவங்ககிட்ட ஆலோசனை எடுத்து ப்ராப்பராக முதலீடு செய்யுங்க. இங்கே நான் சொல்கிறது வந்து ஜென்ரலாக வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டுகள் எவ்வளவு ஒரு கவர்ச்சிகரமான வருமானத்தை கடந்த காலத்தில் கொடுத்திருக்கின்றன அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் கொடுத்துருக்கேன். This is not a fund recommendation or suggestion. Do your own homework, and if you need any help, please try to get in touch with us. இங்கே எங்களுடைய நம்பர்ஸை கொடுத்துருக்கோம். We will be able to help you. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.